ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, வேளாங்கண்ணி பங்கு மக்களே, ஆரோக்கிய தாயின் பாசமான பக்தர்களே, அருள் சகோதரிகளே, அருள் பணியாளர்களே, மிக முக்கியமாக இன்றைக்கு இந்த திருப்பலியினோட திருமணம் என்னும் அருளடையாளத்தை பெற இருக்கின்ற பாசமான மரிய ஆண்டனி தேவதர்ஷினி என்னும் மணமக்களே, அன்பார்ந்த சிறுவர்கள் Joshua Selvin, Santhosh Selvin, Aaron Deshanth, Dalton Carlos Royal என்னும் அன்பார்ந்த தம்பிகளே, உண்மையாகவே இன்றைக்கு பிப்ரவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நம்ம எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியான நாள், கடவுள் கொடுத்த அருமையான நாள். ஒரு பக்கம் திருமணம் ஆண்டவரால் நிறைவேற்றப்படுகிறது. Let the sunset not find you still angry. பொழுது சாயும் முன் உங்கள் கோபம் தணியட்டும். திருமணம் என்றால் என்ன? Constant and continuous acceptance and forgiveness. தொடர்ந்து ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்வது, மன்னிப்பது, பொறுத்து கொள்வது, அதுதானே புனிதமிகு நற்கருணை. மன்னிப்பு பெறாமல், ஆண்டவரிடமிருந்து மன்னிப்பு பெறாமல், மற்றவர்களிடமிருந்து மன்னிப்பு பெறாமல் நன்மை வாங்கவே வரக்கூடாது. திருப்பலியின் தொடக்கத்திலே மன்னிக்கும்படி வேண்டுகிறோம். எல்லாரும் எனக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்று கேட்கிறோம். திருப்பலியின் நிறைவில் நன்மை வாங்குமான் ஒருவருக்கொருவர் அமைதியின் வாழ்த்தை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். அமைதி, மன்னிப்பு, சமாதானம், ஒற்றுமை, ஒன்றிப்பு, இதுதான் நம்முடைய கிறிஸ்தவத்தின் தனிப்பெரும் அடையாளமாக இருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. பிரியமானவர்களே, நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் எப்படி வளர்கிறார்கள்? மொபைலை பார்த்து, டிவியை பார்த்து, டிஷோன் டிஷோன், டபிள்யூ டபிள்யூ டபிள்யூ, ஒரு அடி கொடுத்தால் பல அடி, இப்படித்தான் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையான ஆண்டவருடைய சீடர்கள் அதை அடையாளமாக கொள்ளக்கூடாது. பாருங்கள், விவிலியத்திலும் நாம் பார்க்கிறோம். தொடக்க நூல் நான்காம் அதிகாரத்துல இருபத்தி மூன்று இருபத்தி நான்குல லாமேக் சொல்லுகிறார், ஒரு அடி கொடுத்தான் ஒருத்தவன், அவனை கொன்னுட்டேன். என்னை காயப்படுத்தினான் ஒருத்தவன், அவனை தீர்த்து கட்டிட்டேன். இப்படித்தான் தொடங்கியது. பின்னாளில் மக்களுடைய மனசாட்சியை பயிற்றுவிக்க கொஞ்சம் மாறியது. இரண்டாவது நூல் விடுதலை பயணத்திலே நாம் பார்க்கிறோம். இருபத்தொன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தைந்து வரை. உயிருக்கு உயிர், கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், கைக்கு கை, காலுக்கு கால், சூடுக்கு சூடு, கீறலுக்கு கீறல். ரொம்ப டூ மச்சா யாரையும் பழி வாங்கிடாது, ஓரளவு போதும் என்று சொல்லப்பட்டிருந்தது பாருங்கள். பிறகு பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக மனிதர்கள் மாற்றப்படுகிறார்கள். கொலை நடக்குது, எனக்கு தெரியாமலே அந்த ஆள் இறந்துட்டான் அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் அந்த நேரத்திலே கொலை செய்திருந்தால் உங்களுக்கென்று அடைக்கல நகர் என்று இருக்கிறது, அங்க ஓடிடு. அங்க ஓடி போயிட்டா அந்த நகர்ல நீ இருக்கும்போது யாரும் உன்னை கொலை செய்யக்கூடாது. பாருங்க, நான் தப்பு செய்யல, திடீர்னு மேல இருந்து குப்பை தொட்டியை கீழே காலி பண்ண, அதுல கல் இருந்து ஒருத்தன் இறந்துட்டான், கொலை செய்யணும்னு நான் நினைக்கலப்பா. என்ன செய்யணும்? நீ அடைக்கல நகருக்கு ஓடி போய்விடு, எல்லாரையும் பழி வாங்க துடிக்காதே என்றெல்லாம் இருக்கிறது. பிரியமானவர்களே, ஆனால் மன்னிப்பு எங்கிருந்து வந்தது? இன்றைய வாசக பகுதியிலே நாம் கேட்கிறோம் மன்னிப்பு. பாருங்கள், தாவீது, a man after my heart. உண்மைதான், விபச்சாரம் செய்தார், கொலை செய்தார். ஆனால் வாழ்நாள் முழுவதும் கண்ணீர் விட்டு கதறி அழுத அந்த தாவீது, அவருடைய தாழ்ச்சி, அவருடைய பற்றுறுதி, அவருடைய மன்னிப்பு நம் உள்ளத்தை சிலிர்க்க வைக்கிறது. பிரியமானவர்களே, சாமுவேல் ஆகம முதல் நூல் முழுவதும் பெரும்பகுதி என்று சொல்ல வேண்டும். தப்பி ஓடிக்கொண்டே இருக்கிறார். பொறாமை மிகுந்த சவுலினால் கொன்று கொல்லப்படுவார் என்று பயந்து அவர் ஓடிக்கொண்டே இருக்கிறார். பாவமாக இருக்கிறார். இரண்டு முறை கடவுள் சவுலை அவருடைய கரங்களிலே ஒப்படைக்கிறார். பாருங்கள், முதல் முறையும் கொல்லாமல் விட்டார். இன்றைக்கு நாம் வாசிக்கப்பட்ட பகுதி இருபத்தாறாம் அதிகாரத்துல மீண்டுமாக வாய்ப்பு கிடைக்கிறது. அவருடைய உதவியா சொல்லுகிறார். ரெண்டு முறை அல்ல, ஈட்டியால் தூங்கிக் கொண்டிருக்கிறார் உன்னுடைய பகைவர், உன்னை கொல்ல தேடுகிறவர், நிலத்தோடு நிலமாக நான் அவனை கொன்று விடுகிறேன் என்று சொல்லும்போது ஆண்டவரால் அபிஷேகம் செய்யப்பட்டவரை ஒன்றும் செய்யக்கூடாது என்று அவர் தடுக்கிறாரே பாருங்கள். தா தாவீது சவுலை பார்த்து பேசுகிறார். பிறகு உன் உயிரை மதித்தேன். ஆண்டவர் என் உயிரை மதிப்பாராக, எனக்கு நல்லது செய்வாராக. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நம்ம எல்லாருக்கும் அதே செய்திதான். உங்கள் உயிரை மதியுங்கள், பெற்றோருடைய உயிரை மதியுங்கள், பிள்ளைகளுடைய உயிரை மதியுங்கள், ஏன் பகைவர்களுடைய உயிரையும் மதியுங்கள். ஆண்டவர் உங்கள் உயிரை மதிப்பார், உங்களை காப்பார், உங்களுக்கு நல்லது செய்வார்ப்பா. தாவீது மட்டுமல்ல, இன்னும் என் நினைவுக்கு வருகின்ற இரண்டு பகுதிகள் பாருங்கள். நீதிமொழிகள் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். தீமைக்கு தீமை செய்வேன் என்று சொல்லி திரியாதே. எவ்வளவு பேர் பாருங்க, வர்மம், வைராக்கியம். என்ன இப்படி செஞ்சிட்டியா, உனக்கு ஒரு பாடம் புகட்டுகிறேன் பா என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடாதா? ஆண்டவரை நம்பு, அவர் உன்னை காப்பாற்றுவார். தீமைக்கு தீமை செய்கிறேன் என்று சொல்லக்கூடாதா? ஆண்டவரை நம்ப வேண்டுமா? அவர்தான் நம்மை காப்பாற்றுவார். இன்னும் ஒரு அருமையான பகுதி அதே நீதிமொழிகள் நூலிலே இருபத்தைந்தாம் அதிகாரம் இருபத்தொன்னிலிருந்து இருபத்தி ரெண்டு. உன் எதிரி பசியாய் இருக்கும் போது சாப்பிடக் கொடு, தாகமாய் இருக்கும் போது குடிக்க கொடு. நீ அப்படி செய்தால், திருவள்ளுவர் சொல்வது போல, இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்மையும் செய்துவிடல் அவனுடைய தலையிலே எரிதழலை கொட்டுவதற்கு சமமாகும் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நாம் எல்லாரும் நல்லது செய்ய வேண்டும். அதுதான் கிறிஸ்தவம். நம் ஆண்டவர் இயேசு இன்றைக்கு தன்னுடைய சமவெளி போதனையினூடே சொல்லுவதை பாருங்கள். பகைவருக்கு அன்பு செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். சொல்லிவிட்டு ஒரு ஆறு காரியங்களை ஆண்டவர் சொல்லுகிறார். பகைவருக்கே அதை செய்ய வேண்டுமா? மரியா ஆண்டனி தேவதர்ஷினிக்கு நீ அதை செய்ய வேண்டும். பகைவருக்கே செய்யணும்னா வாழ்க்கை துணைவிக்கு, தேவதர்ஷினி, மரிய ஆண்டனிக்கு அதை செய்ய வேண்டும். முதல்ல என்ன செய்யணுமா? ஆண்டவர் சொல்லுகின்ற ஆறு காரியங்களை பாருங்கள். அன்பார்ந்த புதுநன்மை வாங்க போகின்ற அன்பு தம்பிகளே, நீங்கள் எல்லாரும் செய்ய வேண்டும். இங்கே இருக்கிற ஆயர் செய்ய வேண்டும், அருள் பணியாளர்கள் செய்ய வேண்டும், அருள் சகோதரிகள் செய்ய வேண்டும். ஊடகம் வழியாக நம்மோடு இணைந்து பங்கு பெறுகின்ற எல்லா நம்பிக்கையாளர்களும் எல்லா மனிதர்களும் செய்ய வேண்டும். என்ன செய்ய வேண்டுமா? முதலில் உனக்கு தீமை செய்பவனுக்கு நன்மை செய்.
உங்கள் குடும்பத்தாருக்கு, உங்கள் கணவருக்கு, மனைவிக்கு, பெற்றோருக்கு நன்மை செய்யத்தான் இருக்கிறோம் என்ற உணர்வை கொடுக்க வேண்டுமா? உங்களை சபிப்போருக்கு ஆசி கூற வேண்டும். நல்லா இருப்பா, என்ன திட்டுறியா, நல்லா இருப்பா என்று நம்ம வாழ்த்தணுமா? இதான் ஆண்டவர் சொல்லி கொடுக்கிறார் பாருங்க. வாழ்த்துங்கள். Benedire, speak well to that person, speak well of that person. அவர்களிடம் நன்றாக பேசுங்கள், அவர்களை பற்றி நன்றாக பேசுங்கள். பாருங்கள். மூன்றாவது பாருங்கள், உங்களை வெறுப்போருக்காக ஜெபிக்கணுமா? யாரெல்லாம் நம்ம மேல வருத்தமா இருக்காங்க, குடும்பத்தாருக்கு மட்டுமல்ல, வெறுப்போருக்காக ஜெபிக்க வேண்டுமா? வேளாங்கண்ணி அன்னையினுடைய திருத்தலத்துக்கு கூடி வருகிறோம். குடும்பத்தாருக்காக மட்டும் ஜெபிக்காதீங்க, உங்களை வெறுப்போருக்காகவும் ஜெபியுங்கள். ஆண்டவர் சொல்லுகிறார் பாருங்க, உங்களை வெறுப்போருக்காகவும் ஜெபிக்க வேண்டும். தொடர்ந்து நல்லது செய்ய வேண்டுமாம் பாருங்கள். நல்லது செய்ய நாம் இருக்கிறோம் என்பதை அவர்களுக்கு உணர்த்த வேண்டுமாம் பாருங்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், இன்னொன்னு, பொறுமையாயிருங்க. ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை காட்ட வேண்டுமா? பொறுமையாயிருங்க. ஆண்டவர் கெஞ்சி கேட்கிறார், பொறுமை. நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு மருத்துவமனையில நான் காத்திருந்தேன் ஒரு குருமானவனோடு டாக்டரை பார்க்க. அங்கே ஒரு அழகான வசனம் ஆங்கிலத்தில் எழுதி போட்டிருந்தது. Be a patient patient, don't be impatient. If the doctor is patient in dealing with another patient, remember it could be you. பொறுமையான நோயாளியா இரு, ஒன் டேர்ன் வரைக்கும் எரிச்சல் அடையாதே. நீ போனா டாக்டர் வந்து உனக்கு நிறைய நேரம் செலவழிக்க வேண்டும் என்று தானே எதிர்பார்க்கிறாய். நீயாக இருந்தால் அவர் பொறுமையாய் இருக்க வேண்டும் என்று என்று அழகாக எழுதி போட்டிருந்த பொறுமை. நிறைய சண்டை சச்சரவுகளுக்கு காரணம் பொறுமை. நம் ஆரோக்கிய தாயின் பொறுமை, நம் ஆண்டவர் இயேசுவின் பொறுமை. கடைசியா அன்னைக்கு திருப்பி திருப்பி சொல்லப்பட்டிருக்கிறது, தாராளமாயிரு. ஒரு மைல் வர சொன்னா ரெண்டு மைல், அங்கேயே கேட்டா சட்டையும் சேர்த்து கொடு, தாராளமாயிரு. இதுதான் இன்றைக்கு ஆண்டவர் சொல்வது. மன்னி, தாராளமாயிரு, நல்லது செய், ஜெபி. ஆண்டவருடைய குரலை கேட்க வேண்டும். பிரியமானவர்களே, ஏதோ வத்தி வாங்கி வச்சா, உண்டியல காசு போட்டா, திருவிழா கொண்டாடுனா, அதெல்லாம் வந்து மாம்பழத்தினுடைய தோல் மாதிரி தான்.
மாம்பழத்தினுடைய சதை பகுதி நம்முடைய மனமாற்றம். மனமாற மன்னித்து விடுங்கள். நம் ஆண்டவர் அப்படித்தானே ஜெபிக்க கற்றுக் கொடுத்தார். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, மன்னிக்காதவங்களாம் நிறுத்து, எங்கள் பிதாவேன்னு சொல்லாத, என்னுடைய பிதாவேன்னு சொல்லு. மற்றவங்களும் சேர்த்து வேண்டியா? எங்களுக்கு தின்மை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தரும். சத்தமா கோயில்ல பாடுற ஜெபிக்கிற தப்பு. எங்களுக்கு தின்மை செய்தவர்களை நாங்கள் பொறுக்காது போல எங்கள் பாவங்களை பொறுக்காதேன்னு சொன்னாதான் நீ உண்மையா இருக்கிற. மன்னிக்காதவர்கள் அப்படித்தான். ஆண்டவர் இயேசு சிலுவையிலே தொங்கும் போது என்ன சொன்னார்? தந்தையே, இவர்களை மன்னியும், இவர்கள் தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள். அவரை பின்பற்ற வேண்டாம். ஏன் மன்னிக்கணும்? மற்றவங்களுக்காக மட்டுமல்ல, நீ நலமா இருக்கணுமா மன்னிக்கணும், உன் ஜெபம் கேட்கப்படணுமா மன்னிக்கணும், நீ நெடுநாள் வாழணுமா உனக்காகவே நீ மன்னிக்க வேண்டும். உன்னுடைய மன்னிப்பு மற்றவர்களுக்கு செய்கிற சலுகை அல்ல, உன்னுடைய உடல் நலத்துக்காக, நன்றாக படிக்க, நன்றாக வாழ, ஜெபம் கேட்கப்பட நீ மன்னிக்க வேண்டும். அம்மா கடவுளே அவர் மன்னிப்பாரு, நான் மன்னிக்க முடியுமா? உண்மையான சீடர்கள் மன்னித்துதான் தீர வேண்டும். பாரு, உண்மையான சீடர்கள். ஏன் ஸ்தேவானை பற்றி கேள்விப்படுகிறோமே, திருத்தூதர் பணி ஏழாம் அதிகாரத்துல இயேசு சொன்ன மாதிரியே, தந்தையே இவர்கள் மீது இந்த குற்றத்தை சுமத்தாதே, மன்னியும் என்று வேண்டுகிறார். எத்தனை பேர் மன்னிக்கிறார்கள் பாருங்கள். ஸ்பெயின் நாட்டில ஒரு அம்மா அப்பா ரெண்டு பிள்ளைகள், அப்பாவை இழுத்து போராளிகள் சுட்டு கொன்று விடுகிறார்கள். அந்த ரெண்டு பிள்ளைகள ஒண்ணு ஒரு இயேசு சபை குருவானவராக மாறினார் பின்னாளில். அப்பா அந்த சாமியார் சொல்றார், எங்க அம்மா அப்பாவை இப்படி அநியாயமா கொன்னுட்டாலும் எங்களை ஜெபிக்க கற்றுக் கொடுத்தாங்க. ஜெபமாலை முடிஞ்ச உடனே பிள்ளைகளே, அப்பாவுடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காக ஒரு கர்த்தர் கற்பித்த ஜெபம், இன்னொரு கர்த்தர் கற்பித்த ஜெபம் அப்பாவை கொண்டவர்களுடைய மனமாற்றத்துக்காக என்று அந்த தாய் கற்றுக் கொடுத்தார்கள். எப்படி அவர்களால் கற்றுக் கொடுக்க முடிந்தது? அப்பாவின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக ஒரு கர்த்தர் கற்பித்த ஜெபம், அப்பாவை கொண்டவர்களின் மனமாற்றத்துக்காக இன்னொரு கர்த்தர் கற்பித்த ஜெபம். ஒரு இயேசு சபை குருவானவராக அவர் ஆக முடிந்தது.
வேத சாட்சியாக மரித்த நம்முடைய அன்பு சகோதரி ராணி மரியாவை நினைத்து பார்க்கிறோம். அவர்களுடைய குடும்பத்தாரின் மன்னிப்பு, கொன்றவரை தங்கள் குடும்ப உறுப்பினராக ஏற்றுக்கொண்டது, அவருக்கு ராக்கி கட்டி அவரை மன்னித்து ஏற்றுக்கொண்ட ராணி மரியாவினுடைய உடன்பிறப்புகள். அப்பப்பா மன்னிக்க முடியும். Give it a try. பிரியமான சகோதர சகோதரிகளே, எல்லாரையும் மனமாற மன்னித்து விட்டேன். இன்றைக்கு தியான பாடலிலே கேட்டோமே, ஆண்டவர் அருளும் இரக்கமும் உள்ளவர், என் பாவங்களை எல்லாம் மன்னிக்கிறார், என் நோய்களை எல்லாம் குணப்படுத்துகிறார். டாக்டர்கிட்ட செக்கப் இருபதாயிரம், முப்பதாயிரம், ஒரு லட்சம். இந்த செக்கப் எல்லாம் வேலைக்கே ஆகாது. முதல் செக்கப், யாரையாவது மன்னிக்காமல் இருக்கிறாயா, அதுதான் முதல் செக்கப். நம் அன்பு தாய் அன்னை மரியா சிலுவை அடியிலே நின்றார். நாம இருந்தால் என்ன செய்திருப்போம்? எல்லாரும் அநியாயமாய் என் மகனை விட்டுட்டீங்களேடா, நல்லா சாப்பிட்டீங்களேடா, நீங்க நல்லா இருப்பீங்களாடா. சிதறுண்டு போக இருந்த திரு அவையை கட்டி காத்து அரவணைத்து சமாதானத்தின் அரசியாய் இருக்கிற வேளாங்கண்ணி தாய் நம் எல்லாருக்காகவும் பரிந்து பேசுவாராக. ஆமென்.